அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 15/11/2024 குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:14. சூரிய லக்னம் துலாம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கடுமையான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். பொறுமையுடன் கையாளுங்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த சமநிலையுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். தெய்வீக காரியங்கள் உங்களுடைய மனதிற்கு நிம்மதியும் மன நிறைவையும் தரும். உங்கள் பணியில சில தவறுகள் செய்ய நேரிடலாம். பணி செய்யும் முறையை திட்டமிட்டு அமைத்துக் கொள்வது நல்லது. இன்று உங்கள் வாழ்க்கை துணையாரின் விருப்பப்படி நடந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் இல்லத்துல தேவையற்ற குழப்பங்களை நீங்க தவிர்க்கலாம். பண வரவிற்கான வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய ஆரோக்கியத்துல பெரிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையாது. நீங்கள் கடுமையாக போராட நேரிடலாம். இன்று சௌகரியங்கள் காணப்படலாம். துயரமான சூழ்நிலை காரணமாக நீங்கள் திருப்தியும் மன அமைதியும் இழப்பீங்க. பணியில திருப்தியற்ற நிலை இருக்கும். பணியிடத்தின் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நல்ல புரிந்துணர்வு இல்லாத காரணத்தினால் உங்கள் வாழ்க்கை துணையிடத்துல வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடலாம். பண புழக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மன அழுத்தத்தின் காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்படலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, அனைத்து விஷயங்களும் நல்ல முறையில் நடக்கும். விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. உங்கள் மேன்மைக்கு முன்னேற்றத்திற்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்க அற்புதமான நாள். இன்று வளர்ச்சிக்காக சிறந்த ஒரு வாய்ப்பை நீங்க இழக்க நேரிடலாம். திறமையுடன் பணியாற்ற உங்கள் பணிகளை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்று உங்க துணையிடத்தில் மேம்போக்காகவும் நல்ல முறையிலும் நடந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுக்கு மோசமான நிதி நிலைமை காணப்படுகிறது. எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, எதிர்காலத்திற்கு சாதிப்பதற்கான பெரிய கனவொன்றை நீங்கள் காணக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய இலக்கை நோக்கி ஆற்றலை பயன்படுத்துவீங்க. மேலதிகாரிகளின் உங்கள் திறமைகள் பாராட்டுவாங்க. உங்கள் செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை நீங்கள் பொறுமையாக வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. என்று வாழ்க்கை துணை இடத்துல இனிமையான வார்த்தைகளையும் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்வீங்க. எதிர்காலம் பற்றிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பண விஷயங்கள் சுதந்திரமாகவும் திருப்தியுடனும் செயல்படக்கூடியதாக இருக்கு.
நீங்கள் உபயோகமான காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. இன்று ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. நீங்கள் மன உறுதியுடன் உங்களுடைய ஆரோக்கியத்தை வைத்திருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் துடிப்புள்ளவர்களாக இயங்க மாட்டீங்க. நீங்கள் செய்யும் செயல்களை விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் செய்ய வேண்டியது அவசியம். உங்கள் உழைப்பிற்கான பலன்கள் இன்று கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கும் அங்கீகாரம் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களுடைய உணர்வுகளை உங்கள் வாழ்க்கை துணை இடத்துல பகிர்ந்து கொள்வதற்கு ஏற்ற நாள். உங்களுடைய சமநிலையான மற்றும் சமயோகித அணுகுமுறை மூலம் இதன் காரணமாக அமையும். பண வரவு தாராளமாக காணப்படும். உடனடி மற்றும் எதிர்கால தேவைகளுக்காக பணத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. இன்று நல்ல தேக ஆரோக்கியம் காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்களை உணர்வீங்க. மன அழுத்தம் ஏற்படலாம். பொழுதுபோக்கு அம்சங்களில் நீங்கள் ஈடுபடுவதன் மூலம் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளலாம். சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் உங்களுடைய பணிகளில் தவறுகள் செய்ய நேரிடலாம். மனக்குழப்பங்கள் காரணமாக உங்களுக்கு தவறாக புரிந்து கொண்டு உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மூலம் உங்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத சில நிகழ்வுகள் காரணமாக சற்று பதட்டமான நிலை காணப்படும். நீங்கள் செய்யும் தவறுகள் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இன்று வேலைகள் மலை போல வந்து குவியும். எனவே அதற்கேற்றாற்போல் திட்டமிட்டு வேலை செய்வது நல்லது. நகைச்சுவை உணர்வுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். மனதை அமைதியாக வைத்திருங்கள். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது அவரை புரிந்து கொண்டு நல்லுறவை ஏற்படுத்துவது நல்லது. நிதி நிலைமை உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான வழிமுறைகளை காண்பிக்கக்கூடிய நாள். உங்கள் பாதையில வரும் தடை கற்களை நீங்க உடைத்தெறிவீங்க. இன்று உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருப்திகரமான நிலை காணப்படும். சேமிப்பு மூலம் பண வரவு காணக்கூடிய நாள். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று எளிதாக எடுத்துக்கொண்டால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய மனிதர்களுடன் பழகுவதற்கு உங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய உங்களுக்கு சுற்றியிருப்பவர்களுடன் நல்லுறவு வளர்த்து கொள்வது இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி வேலை செய்வீங்க. உங்களுடைய இந்த மனப்பான்மை காரணமாக வேலையை குறித்த நேரத்தில் முடித்து கொடுத்து உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடத்தில் அமைதியாகவும் சகஜமாகவும் பழகுவீங்க. பணவரவு காணக்கூடிய நாள். உங்கள் வங்கி இருப்பு நல்ல முறையில் பராமரிப்பீங்க.
இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று அசௌகரியங்களும் தேவையில்லாத மன வருத்தங்களும் காணக்கூடிய நாள். இன்று அதிக பணிகள் காரணமாக நீங்கள் பணியில் பிஸியாக இருப்பீங்க. வேலை அதிகமாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக சமாளிப்பீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு குறைவான பண பற்றாக்குறை காணக்கூடிய நாள். முந்தைய இரவின் தூக்கமின்மை காரணமாக மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களின் குறிக்கோள்களை அடைய மிக சிறந்த நாளாக இருக்கு. பயணங்களால் வளர்ச்சி ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. செழிப்பான எதிர்காலத்திற்கு இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று மலை போல் குவியும் வேலையின் சுமை காரணமாக கவலைப்படுவீங்க. திறமையுடன் பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். மனதிற்குள் அலைமோதும் கவலைகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கடுமை காணப்படும். இன்று அதிர்ஷ்டம் குறைவான நாள். வரவுடன் செலவும் சேர்ந்து வருவது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நேர்மறையான சிந்தனைகள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கவலையுடன் காணப்படுவீங்க. மன அழுத்தமான சூழ்நிலைகள் சமநிலை இழந்து காணப்படும். மனதை அமைதியுடனும் லேசாகவும் வைத்திருக்க வெளியிடங்களுக்கும் குடும்பத்துடனும் செல்வது நல்லது. இன்று வேலையில் பிஸியாக இருப்பீங்க. பணி நிமித்தமான பயணம் காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பேசுவீங்க. உங்கள் துணையுடனான உங்கள் பேச்சு பயனுள்ள பேச்சாக அமையும். சில ஆடம்பரகட்ட போராட்டங்கள் மற்றும் தடைகளுக்கு பின்பு பண வரவு உண்டு. நீண்ட கால நிலுவையில் உள்ள பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கு என்றாலுமே குளுமையான பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
ஏன்னா நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.
நண்பர்களே.